பெரிய பொண்ணாக்கா, நேற்று மால்ல இருந்து கிளம்பி வர்றதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சே. உங்க மாமியார் ஒன்றும் கேட்கலையா?
அதெல்லாம் ஒன்றும் கேட்கல. அது தெரியும் போல எப்படி நம்ம வெளியே போனால் லேட்டாக தான் வரும்னு. ஆனால் மூஞ்சியெல்லாம் நான் உருன்னு வச்சுட்டு தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. நானும் எதுவும் பேசிக்கல. பேசாமல் போய் அப்படியே சாப்பிட்டுட்டு டின்னர் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு படுத்து தூங்கிட்டோம்.
ஏன் உமா, உன் மாமியார் ஏதாவது சொன்னாங்களா என்ன? ஆ இல்லைங்க்கா, என் மாமியார் எப்போ ஏதாவது சொல்லியிருக்காங்க? அவங்க எப்போவுமே ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. நான் வர்ற வரைக்கும் பையனை எல்லாம் பார்த்துட்டு அவனெல்லாம் நல்லா சாப்பிட வச்சு தூங்கவும் வச்சுட்டாங்க. எனக்கும் டிஃபன் பண்ணி வச்சுருந்தாங்க. நைட்டுக்கு நானும் டிஃபன்லாம் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்து தூங்கிட்டேன். அவங்க என்ன ஒன்றுமே சொல்லலை.
பரவாயில்லடி, இந்த மாதிரி மாமியார் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமாம், உமா மாமியார் ரொம்ப நல்லவங்க, ரொம்ப பரவாயில்லப்பா. மருமகளையே நல்ல மக மாதிரி பார்த்துக்கிறாங்க. அப்படியே இருந்தாலும் எனக்கும் என் மாமியாருக்கும் அப்பப்போ ஏதாவது சண்டை வரும், ஏதாவது வாக்குவாதம் நடக்கும். அதெல்லாம் நடந்துகிட்டே தான்க்கா இருக்கும்.
ஆமாம், அம்மா பொண்ணுக்கே இதெல்லாம் வரும். பின்ன மாமியார் மருமகன்னா இதெல்லாம் வராமல் இருந்தால் நல்லா இருக்குமா? இருந்தாலும் உன் மாமியார் என் மாமியார் அளவுக்கு இல்லை இல்லை, உன்னை நல்லா தானே பார்த்துக்கிறாங்க. அதை நினச்சி சந்தோஷப்படு. இதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்.
என்ன லட்சுமி அக்காவை இவ்வளோ நேரம் ஆகி வெளியவே காணோம், என்னன்னு கூப்பிட்டு பார்க்கலாம். லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா. ஆ வா சரசு, என்ன என்ன விஷயம் காலையிலே எல்லாம் வந்திருக்கீங்க?
என்னங்க்கா வீட்டுக்குள்ளேருந்து வருவீங்கன்னு பார்த்தா பின்பக்கமாக வந்துட்டு நின்றுட்டு இருக்கீங்க.
ஆமாண்டி, துணியை துவைச்சிட்டு இருந்தேன். அதான் அதெல்லாம் துவைச்சி அலசி முடிச்சு காய வைக்க நின்றுட்டு இருந்தேன். நீ தான் போய் காய போடணும். வாங்க வந்து உட்காருங்க. உட்காருங்களாவா? இருக்கட்டும்க்கா, நீங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்கன்னா வாங்க, வேணா கோமதி அக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வரலாம். ஏங்கடி என்ன விஷயம்? இந்நேரத்துக்கு என்னத்துக்கு அவ வீட்டுக்கு போகணும்?
அட சும்மா தான் போகணும். ஏன் விஷயம் இருந்தாலே தான் போகணுமா? சும்மா எங்களுக்கெல்லாம் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. வாங்க அப்படியே போய் சும்மா ஊரை சுற்றிட்டு வரலாம். எங்களுக்கு உங்கள் வீட்டை விட்டா இனி கோமதி அக்கா வீடு தானே இருக்கு. மாறி மாறி இந்த ரெண்டு வீட்டுக்கு தானே போயிட்டு இருப்போம்.
சரி இருங்க, துணியை கொஞ்சம் காய வச்சுட்டு வரேன். அட அது வந்து காய வச்சுக்கோங்க, இப்பவே காய வைக்கணும்னு ஏதாவது இருக்கா என்ன? இல்லை சரசு, கையோட அலசின கையோட காய வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சு பார்த்தியா? இல்லாட்டினா விட்டுட்டோம்னா அப்படியே இருக்கும், காய வைக்கவே முடியாது. துணியில எல்லாம் ஒரு மாதிரி வாசனை பிடிச்சிக்கும்.
சரி சரி போங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. போய் காய வச்சுட்டே வாங்க. நாங்கள் அப்படியே இங்கே நின்றுட்டு இருக்கோம்.
இந்த அக்கா பாரு, சொன்ன உடனே ஒரே ஓட்டமா ஓடிருச்சு.
பரவாயில்ல விடு, போனால் போகட்டும். சீக்கிரமாக ஓடி போய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்தால் தானே நாமளும் அங்கே போக முடியும்.
பெரிய பொண்ணு, நீ என்னத்துக்கு இப்போ திடீர்னு கோமதி அக்கா வீட்டுக்கு போகலான்னு சொல்ற?
அதுவா, அது சும்மா தான் சரசு. அந்த அக்கா தான் வீடு கட்டிட்டு இருக்கேன் வீடு கட்டிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்களே. அந்த கட்டுற வீடு என்ன ஏதுன்னு சொல்லி ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோம். சரி, அந்த அக்கா வீட்டில் இருக்காங்களா இல்லை அங்கே வீட்டு வேலை நடக்கிற இடத்துல இருக்காங்களான்னு தெரியலையே. இப்போ போனால் தான் அந்த அக்கா வீட்டில் இருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கழிஞ்சு போனோம்னா அங்கே சைட்டுக்கு போனாலும் போயிடுவாங்கல்ல. அதான் அவங்க சைட்டுக்கு போகிறப்பவே அவங்க கூடயே சேர்ந்து நாமளும் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரலாம் தான் இருக்கேன்.
ஆமா ஆமா, அவங்க சைட்டு பக்கத்துலேயே தான் நம்ம இடம் எல்லாம் கூட இருக்கு. நாமளும் அங்கேயே போய் பார்த்துட்டு வரலாம்.
ஆமாம், அதுக்கு தான் சொன்னேன்.
எங்கடி இவ்வளோ நேரமா இங்கே வெளியவே நின்று பேசிட்டு இருந்திருக்கு, உள்ள வந்து உட்காந்தாவது பேசிட்டு இருந்திருக்கலாம்ல. பரவாயில்லங்கக்கா விடுங்க, நீங்க எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்கன்னா வாங்க போகலாம். எல்லா வேலையும் ஓரளவு முடிஞ்சிருச்சு. நீங்க கொஞ்சம் வேலை தான் மேலோட்டமாக இருக்கிற வேலை தான் இருக்கு. அதெல்லாம் கூட வந்து பண்ணிப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏங்கா நமக்கெல்லாம் என்னைக்குங்கக்கா வேலை முடிஞ்சிருக்குன்னு உட்கார முடியும்? எப்போவுமே ஏதாவது ஒரு வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். நமக்கு வேலை முடிஞ்ச பாடே கிடையாது. இந்த ஆஃபீஸ்க்கெல்லாம் போனால் கூட நான் ஒரு 9 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் தான் வேலை, 5 மணிக்கு மேலே வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி இருக்கலாம். நம்ம வீட்லேயே இருக்கிறவங்களுக்கு 24 மணி நேரமும் வேலை மாதிரி தானே. ஒரு வேளை நைட்டு தூங்குறப்ப யாருக்காவது பசிக்குது ஏதாவது ஆகுதுன்னு சொன்னால் கூட அப்போ கூட நாம எந்திரிச்சு வேலை பண்ணி தானே ஆகணும்.
ஆமாம் ஒத்தரசா, கரெக்டாக சொன்னேன். எல்லா வேலைக்கும் ரிட்டையர்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்கும். ஆனால் நமக்கு மட்டும் இந்த வேலையிலேருந்து ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது.
ரிட்டையர்மெண்ட்டுன்னு இல்லைங்கக்கா, சம்பளமும் கிடையாது தான். எங்கடி உங்கள் புள்ள உங்கள் புருஷனை பார்த்துக்கிறதுக்கா நீங்கள் சம்பளம் கேட்பீங்க? இந்த வீட்டுக்கே ஓனரே நீங்கள் தான், நீங்களே என்னமோ வேலைக்காரிங்க மாதிரி சம்பளம் கேட்குறீங்க. பா இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தியே உடம்ப ரணகலமாக்கி வச்சிருக்கீங்கக்கா.
ஆமாம், வேலைக்காரங்க இருந்தால் கூட அவங்க கூட ஒரு பர்டிகுலர் டைம் தான் வேலை பார்ப்பாங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும், இல்லைன்னா காலையிலேருந்து மதியானம் வரைக்கும், இல்லைன்னா பாத்திரம் மட்டும் கழுவுவோம், துணி மட்டும் துவைப்போம் அப்படின்னு சொல்லி மட்டும் தான் வேலையை பார்ப்பாங்க. ஆனால் நாம அப்படி இல்லையே. நாம எப்போ பார்த்தாலும் வேலை பார்த்துட்டே இருக்கணும். 24 மணி நேரமும் வேலை பார்த்துட்டே இருக்கணும். எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்கிட்டே இருக்கணும். அப்படி வேலை பார்க்குற வேலைக்காரங்க கூட சம்பளம்னு ஒன்று தராங்க. நமக்கு எதுவுமே தரதில்லையே.
ஆமாம் ஆமாம், நீங்கள் தான் இந்த வீட்டோட மகாராணிங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம நிலமை ரொம்ப மோசமாக இருக்குங்கக்கா. இப்போ இந்த கொரோனாக்கு அப்புறமா தான் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னெல்லாம் வந்திருக்கு. ஆனால் ரொம்ப வருஷமாகவே நாமெல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் தான் இருக்கோம். இதுவே நம்மளுக்கு இவ்வளோ நாளாக தெரியாமல் போயிடுச்சு. விட்டா நீங்கள் இப்படியே நின்று ஏதோ பேசிட்டே இருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் பேசவா சொல்லி தரணும். வாங்க வாங்க போகலாம். என்ன பண்ணலாம்? அவள் நம்மளை நேற்று எவ்வளோ அசிங்கப்படுத்திட்டா. அவளை சும்மாவே விடக்கூடாது. எப்படியாவது அவளை பழி வாங்கியே ஆகணும். ஆனால் எப்படி பழி வாங்குறது? அவள் எங்கேயாவது வேலைக்கு போனானா கூட அந்த இடத்துக்கு போய் ஏதாவது பண்ணி அவன் மேலே பழியை போட்டு அவளை ஏதாவது பண்ணி பழி வாங்கலாம். அவள் தான் வீட்டில் சும்மா தானே இருக்கா. சும்மா இருக்கிறவளை போய் எப்படி பழி வாங்க முடியும்? ஐயோ ஒன்றுமே புரியலையே. ஆனால் அவளை ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். அவளை சும்மா மட்டும் விட்டுறக்கூடாது. யோசி ராஜி யோசி, உன்னை அசிங்கப்படுத்தினவளை ஏதாவது பண்ணி ஆகணும். ஏதாவது ஒன்று யோசி. அவளை பழி வாங்க ஒரே ஒரு வழிதான் இருக்குது. என் தம்பிக்கே அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்து இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா அவளை நல்லா வச்சு செய்யணும். இந்த ஒரு ஆயுதம் மட்டும்தான் என்கிட்ட இருக்குது. இது ஒன்று தான் நல்ல ஐடியாவாக இருக்குது. பேசாமல் இதையவே நம்ம பண்ணிடலாம். அவளை முதல்ல நம்ம தம்பிக்கு பேசி முடித்து எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா அவளை என்ன பண்ணணுமோ அதெல்லாமே பண்ணிக்கலாம். அவளை லைஃப் லாங் ஃபுல்லாக வச்சு செய்யலாம். அந்த ஒரு டைம் அவள் பண்ண தப்புக்காக அவள் வாழ்நாள் பூரா அவள் அனுபவிப்பாள். என்னடி காலையில் டிஃபனுக்கு கூட வராமல் இப்போ எந்திரிச்சு வந்து நின்றுட்டு இருக்க? என்னாச்சு? நீ பசங்களை கூட ஸ்கூலுக்கு அனுப்பவே எணிக்கலை. நான் தான் பசங்களை எல்லாம் வேக வேகமாக எழுப்பி விட்டு குளிக்க வச்சு டிஃபன் கொடுத்து ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு எல்லாம் கொடுத்து விட்டேன். நீ அம்மா மாதிரியாரி இருக்க, கொஞ்சமாவது பொறுப்பாக நடந்துக்கோ. அம்மா நீ வேற ஏமா தொண தொணன்னு காலங்கத்தால் என்ன சொன்னே தொண தொணன்னே இருக்க. என்னது இது காலங்கத்தால் அடி உனக்கு? மணியை பாரு, 12 ஆக போகுது. ஓ அப்படியா, சரி சரி. நீ வேற ஏன் உச்சி வெயிலில் தொண தொணன்னு இருக்க? இப்போ ஓகேவா? என்னமோ பண்ணுப்பா, நான் இருக்கிற வரைக்கும் இந்த பிள்ளைங்களை நான் பார்த்துப்பேன். எனக்கு அப்புறமா நீ தானடி பார்த்துக்கிட்டாகணும். இவ்வளோ பொறுப்பு இல்லாமல் இருந்தேன்னா ஆகுமா? இப்பத்துலேருந்தே பழகிக்கோ. ஐயோம்மா தயவு செஞ்சு ஆரம்பிக்காத, நிப்பாட்டுமா. நீ கொஞ்சம் உன்ற புராணத்தை அப்படியே ஆரம்பிச்சிருவ, ஒன்று சொல்லிடக்கூடாது. அப்படியே லைனாக ஒன் பை ஒன்னாக வந்துடுவேன் நீ. நானே நைட்டெல்லாம் தூக்கமே வராமல் தூங்கவே இல்லை. தலை எல்லாம் சரியான வலியாக இருக்கு. நான் 5-6 மணிக்கு மேலே தான் நான் தூங்கவே ஆரம்பிச்சேன் தெரியுமா?
அப்படியா? ஏண்டி என்னாச்சு? உடம்பு ஏதோ சரியில்லையா? காய்ச்சல் ஏதாவது இருக்கா என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, என்னமோ தெரியல, தூக்கமே வரல, ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அதான் நான் அப்படியே கொஞ்சம் நடந்துட்டு இது பண்ணிட்டு ஃபோன் பார்த்துட்டு அப்படியே இருந்துட்டேன், தூங்கவே இல்லை நான். பின்ன ஒரு 5-6 மணிக்கு மேலே தான் கொஞ்சம் உடம்பெல்லாம் டயர்டாகி தூக்கம் வந்துச்சு. அதான் இவ்வளோ லேட்டாக எந்திரிச்சேன். சரி, எப்படியும் சாப்பாடு ஒரு 1-1:30 மேலே தானே ரெடி ஆகும். வேணா வா, அதுக்குள்ளே நான் உனக்கு காஃபி வச்சு கொடுத்து தோசையும் சட்னியும் இருக்குது, தோசை ஊற்றி தரவா, வந்து சாப்பிட்டுக்கோ. அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாமா, நீ வா, முதல்ல கொஞ்சம் வந்து உட்காரு, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். ஏண்டி என்ன பேசணும் சொல்லு? ஏதாவது விஷயமா? ஏதாவது பெரிய பிரச்சனையாடி உனக்கு? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எல்லாம் விக்கியை பற்றி தான் பேசணும்னு இருந்தேன். விக்கியை பற்றியா? ஏண்டி என்னாச்சு? ஏதாவது சொன்னானா அவன்? அவன்லாம் ஒன்றும் சொல்லலைம்மா, அவன் கல்யாணத்தை பற்றி தான் பேசலான்னு சொல்லி உன்கிட்ட இருந்தேன். என்னடி இது அதிசயமாக இருக்குது? நான் அவன் கல்யாணத்தை பற்றி பேசினாலே இப்போ அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டாம், இனி 2 வருஷம் 3 வருஷம் போட்டுன்னு சொல்லி சொல்லுவேன். இப்போ என்னமோ நீயே அவன் கல்யாணத்தை பற்றி பேசணுங்கிற. அவன் கல்யாணம் பேச எடுத்தாலே அவ்வளோ கோவப்படுவ நீயே. இப்போ என்ன திடீர்னு நீயே முன் வந்து பேசிட்டு நின்றுட்டுருக்க? ஆமாம்மா, நேற்று அந்த பிள்ளையை பார்த்துட்டு வந்தோம்ல மால்ல இருந்து. எந்த பிள்ளை? உனக்கு லிப்ஸ்டிக்கெல்லாம் எடுத்து காமிச்சே அந்த பிள்ளையா? அம்மா அந்த பிள்ளை இல்லைம்மா, அது லிப்ஸ்டிக் விற்கிற பிள்ளை. நேற்று வந்திருந்தால அவ தான் பூஜான்னு. நாம தான் முன்னாடியே போய் பொண்ணு கூட பார்த்துட்டு வந்தோமே. தம்பி கூட அந்த பிள்ளைய பிடிச்சிருந்துச்சு, அந்த பிள்ளைய சொல்கிறேன். ஆமாம், நீ தான் அந்த பிள்ளைய வேண்டான்னு சொல்லிட்டியே, பின்ன எதுக்கு அந்த பிள்ளைய பற்றி இப்போ பேசுகிற? ஆமாம், முன்னாடி சொன்னேன். ஆனால் இப்போ நேற்று அந்த பிள்ளை பேசுனதெல்லாம் பார்த்தா நம்ம தம்பிக்கு அவ தாம கரெக்டாக வருவான்னு தோணுது. என்னடி இது, நேற்று சொன்னேன் நீயே, நல்ல வேளை இந்த பிள்ளைய நம்ம தம்பிக்கு பேசி முடிக்கலாமா, எவ்வளோ வாயாடியாக இருக்கா பாரு, எப்படி பேசுகிற பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தா அவ தான் கரெக்டாக இருப்பாங்கிற. என்ன நீ விளையாடிட்டு இருக்கியா? ஆமாம், அது வந்து அது நேற்று அப்படி சொன்னேன். ஆனால் இப்போ வீட்டுக்கு வந்து யோசிச்சு பார்க்குறப்போ அந்த பிள்ளை தான் நம்ம தம்பி கரெக்டாக இருப்பான்னு தோணுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பமுக்கும் அவள் கரெக்டாக இருப்பா. எனக்கும் அவளுக்கும் ஒரு தனி வைபே இருக்குமா, எனக்கும் அவளுக்கும் நல்லா வைபு செட் ஆகுது, அதான் சொன்னேன். ம், அப்படிங்களா? இப்போதான் உங்களுக்கு அந்த வைபு பைப்பு எல்லாம் செட் ஆகுதா? இதுக்கு முன்னாடி எல்லாம் செட்டே ஆகலையா? அம்மா கிண்டல் பண்ணாதம்மா, உனக்கு நான் சொல்ல வர்றது புரியவே மாட்டேங்குது. நான் என்ன சொல்ல வரேங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. இப்போ என்னன்னா, அவளும் என்ன மாதிரியே கொஞ்சம் இருக்காளா, நம்ம தம்பி கொஞ்சம் சாது, அவனுக்கு கொஞ்சம் எல்லார்கிட்டையும் அவ கொஞ்சம் சென்சிட்டிவான ஆள், எல்லார்கிட்டையுமே நல்ல விதமாக சாஃப்டாக பேசிட்டு போவான். இப்படி இருக்கிறவனுக்கு அப்போ இப்படி ஒரு பொண்டாட்டி வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இவனுக்கு ஏற்ற மாதிரி இப்படியே ஒரு சாஃப்டான கேரக்டரில் ஒரு பொண்ணை பார்த்தோன்னா பின்ன நாளைக்கு ஃப்யூச்சரில் யார் வேணாலும் இவங்க தலையில் நல்லா மிளகா அரைச்சிட்டு போயிடுவாங்க. அதுக்கு இவன் இப்படி இருந்தானா இவளுக்கு வர பொண்டாட்டி அப்படி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும், அதை சொல்கிறேன் நான். அது மட்டும் இல்லாமல் நம்ம பொண்ணு பார்க்க போனப்போ சும்மா உன் பேர் என்னம்மா, ஊர் என்னம்மா, என்ன படிச்ச அப்படின்னு கேட்டப்ப அந்த பிள்ளையும் அதுக்கேற்ற மாதிரி தானே பதில் சொல்லிச்சு. ஆனால் நேற்று ஒரு பிரச்சனைன்னு வந்தப்போ அந்த பிள்ளை எப்படி கத்தி எப்படி பேசிட்டு பார்த்தியா, அதை வச்சு தான் நான் அந்த பிள்ளையோட கேரக்டரே பார்த்தேன், இவன் நம்ம ஃபேமிலிக்கு செட்டாக இருப்பா அப்படின்னு சொல்லி நினச்சேன். சரிடி, நீ சொல்கிறதும் சரியாக தான் இருக்குது. தம்பிக்கும் அந்த பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
நம்ம குடும்பத்துக்கும் அந்த பிள்ளை கரெக்டாக தான் இருப்பா. எனக்கு அப்பாவுக்கு எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்துச்சு. நீ தான் வேண்டான்னு சொன்னனால மட்டும்தான் நான் விட்டேன். ஆனால் இப்போ ஒரு மாதம் ஆயிடுச்சு லேடி நம்ம பொண்ணு பார்க்க போயே. இதுக்கப்புறம் போய் மறுபடியும் கேட்டால் அவங்க தருவாங்களா? அம்மா அதெல்லாம் கேட்டால் தருவாங்கம்மா. நீ போய் நான் சொல்கிற மாதிரி சொல்லு. இல்லைங்க எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, அதுக்கப்புறம் என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, அதனால் அதுலேயே வேலையெல்லாம் வீட்டில் சரியாக இருந்துச்சு, பின்ன நாங்கள் வெளியே போக வேண்டியதாக இருந்துச்சு, வெளியவும் போயிட்டோம், அதனால் கூப்பிட்டு சொல்லவே முடியல அப்படின்னு சொல்லிடு. உனக்கு இதெல்லாம் என்ன நான் சொல்லியா தரணும்? நீயா இதெல்லாம் தோணி உனக்கா தோணி நீயா பேச மாட்டியா? சரிடி, நான் நீ சொன்ன மாதிரியே சொல்லிடுறேன். ஒரு 2 நாள் கழிஞ்சு வேணால் போய் பேசலாம். அம்மா 2 நாள் கழிஞ்செல்லாம் போய் பேசினா ரொம்ப லேட் ஆயிரும்மா. நீ இன்னைக்கு சாயங்காலமே ஃபோன் பண்ணி பேசு, அவ்வளோதான். சரிடி பேசிடுறேன். வா, உனக்கு தோசை ஊற்றி தரேன், நீ சாப்பிடு வா. காஃபி ஏதாவது வச்சு தரேன் வா. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீ இதெல்லாம் பேசிட்டு என்ன ஏதுன்னு சொல்லு. இப்போ 1-1.5 கிலோ சாப்பாடே ஆயிருமில்ல, நான் சாப்பாடே சாப்பிட்டுக்கிறேன். நான் கொஞ்ச நேரம் போய் என் ரூமில் படுத்து இருக்கேன், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன் சரியா? நீ பார்த்து சாப்பாடெல்லாம் ஆனதுக்கப்புறம் என்னை கூப்பிடு, நான் அப்புறமா வந்து சாப்பிட்டுக்கிறேன். அப்புறம் உன் பையனுக்கும் கூப்பிட்டு சொல்லிடுமா அந்த பிள்ளைய பேச போகிறோம் அப்படின்னு. அவனுக்கும் அந்த பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு போல. நேற்றே பார்த்தேன் காரில் அந்த புள்ள பேர் சொன்ன உடனேயே அவன் மூஞ்சில் அப்படி ஒரு ஒளிவட்டம் தெரிஞ்சுச்சு. அதனால சொல்லிடு. எப்படியோ இவளுக்கு மனசு மாறுச்சே, நல்ல வேலை. இந்த பிள்ளைய பார்த்ததுக்கப்புறம் தம்பிக்கு வேற ஒரு இடமும் செட்டே ஆகலை. ஒரு வேளை இந்த புள்ள தான் நம்ம வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு சொல்லி எழுதியிருக்கு போல. அதான் இந்த பிள்ளைய பார்த்ததுக்கப்புறம் வேறு எந்த பிள்ளையுமே நாங்கள் பார்க்கவே போகலை. என்ன கோமதி, வாசல்லே யாரையும் எதிர்பார்த்து நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஏன் யாராவது வரேன்னு சொல்லியிருந்தாங்களா என்ன? இல்லை லட்சுமி, சும்மா தான் அப்படியே நின்றுட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் வெளியே போய் நின்றுட்டு உட்காந்துட்டு வரலாமேன்னு சொல்லி வந்தேன். பார்த்தா நீங்கள்லாம் உள்ளே வரீங்க. வாங்க வாங்க உட்காருங்க. இருக்கட்டும் இருக்கட்டும். எங்கே பூஜா எங்கே போனா? இவ்வளோ நேரம் இங்கே தான் லட்சுமி இருந்தா, இப்போதான் உள்ளே போயிருக்கா. அவளுக்கு என்ன வேலை? ஒன்றா டிவி பார்க்கணும், இல்லாட்டினா ஃபோனை பார்க்கணும். இது ரெண்டுல ஏதாவது ஒன்று நோண்டிகிட்டே இருக்கணும். இப்போ பாரு, பெட்ரூம்குள்ளே ஜாலியாக படுத்துட்டு ஃபோன் நோண்டிட்டு படுத்துருப்பா.
வீடுங்க கோமதிக்கா, படுத்துட்டு போறா. பாவம், கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் தான் இவ்வளோ சந்தோஷமா ஜாலியாக அம்மா வீட்டில் இருக்க முடியும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பெண்டு கலண்டு பார்த்துக்கோங்க. பின்ன அவளுக்கு ஃபோன் நோண்டெல்லாம் நேரமே இருக்காது.
ஆமாம், நானும் அதை நினச்சி தான் சரி பார்த்தா பார்த்துட்டு போகிறா, என்னமோ பண்ணிட்டு போகிறான்னு சொல்லி பேசாமல் இருந்துட்டு இருக்கேன். என்கிட்ட இருக்கிற வரைக்கும் என்ற பிள்ளைய நல்லா பார்த்துக்கணும்ல. பின்ன கட்டி கொடுத்ததுக்கப்புறம் அங்கே எல்லா பிள்ளைங்களும் எப்படியும் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு தானே ஆகணும். சரி சரி வாங்க உட்காருங்க. டீயோ ஜூஸோ எடுத்துகிட்டு வரேன். என்ன குடிக்கிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் கோமதி, நாங்கள் சும்மா தான் உங்கள் வீட்டுக்கு வந்தோம். சும்மா கொஞ்ச நேரம் உட்காந்து உங்ககிட்ட பேசிட்டு போகலாமே தான் வந்தோம்.
ஏன் கோமதிக்கா, நீங்க வீடு கட்டுற வீடு கட்டுறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இந்நாள் வரைக்கும் அந்த கட்டிட்டு இருக்க வீடு எப்படி இருக்குனாவது எங்களை எல்லாம் கூட்டிட்டு போய் காமிச்சிங்களா என்ன?
அது எப்படி காமிப்பாங்க? எப்படி நாம் பார்த்தோம்னா எங்கேயாவது அவங்க வீட்டுக்கு கண்ணு பட்டுருமோன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட காமிக்காமையே வச்சுட்டு இருக்காங்க. ஏங்க கோமதிக்கா அப்படித்தானே?
சேச்சா அப்படியெல்லாம் இல்லை உமா. இது என்ன ஒளிச்சு மறைச்சு செய்யறதுக்கு என்ன சின்ன விஷயமா? வீடுங்கிறது பெரிய விஷயம். எப்படி தான் யார்கிட்டையும் காமிக்க கூடாதுன்னு நினச்சாலும் பில்டிங் மேலே எலும்ப எலும்ப ஊருக்கே தெரிஞ்சுதான் ஆகும். இதில் உங்ககிட்ட மட்டும் காமிக்க கூடாதுன்னு என்ன இருக்குது எனக்கு? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்து தானே ஆகணும், அந்த மாதிரி தான். அதுக்குள்ளே நீங்கள் என்னமோ இப்படி என்னை தப்பாக நினச்சிட்டீங்க. சேச்சா உங்களை தப்பாக எல்லாம் நினைக்கலங்க, நாங்கள் சும்மா விளையாட்டுக்கு சொன்னோம். நீங்கள் எதுவும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. கோமதி, இவளுக்கு சும்மா உன் வாயை பிடுங்க பார்க்குறாளுங்க, இவள்கிட்ட வாயை கொடுத்து மாட்டிக்காத.
இவ்வளோ சொல்லி அந்த அக்கா வாயிலிருந்து சரி வாங்க கட்டிட்டு இருக்க வீட்டை போய் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லி வாயிலிருந்து வருதான் பாரு. இந்நேரம் நாம மட்டும் வராம இருந்திருந்தோம்னா அந்த அக்கா நேராக கிளம்பி சைட்டுக்கு போயிருப்பாங்க. ஏங்கா?
இல்லை பெரிய பொண்ணு, நான் சைட்டுக்கே போகிறதில்ல. அதான் கான்ட்ராக்ட் கொடுத்தாச்சுல்ல, அதனால் அந்த இன்ஜினியரே ஆளுங்களை வச்சு நின்று வேலை வாங்கிக்கிறாரு. அதனால் எங்களுக்கெல்லாம் அங்கே போக வேண்டிய வேலையே இருக்கிறதில்ல. அதனால் நான் போயே 10-15 நாள் ஆகுது பார்த்துக்கோ.
சரி வாங்க, அப்போ இப்போவாவது போயிட்டு வரலாம். அதான் நீங்கள் போய் 10-15 நாள் ஆகுதுல்ல, நாங்களும் இங்கே சும்மா தானே இருக்கோம். வாங்க அப்படியே கொஞ்சம் மெல்ல நடந்து போய் என்ன ஏதுங்கிறது பார்த்துட்டு வந்துடலாம்.
கோமதி, நீ இவர்களை கூட்டிட்டு போற வரைக்கும் இவர்கள் உன்னை விட மாட்டாங்க. கோமதி, பேசாம கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டேன்னா ஒரு வேலை முடிஞ்சு பார்த்துக்கோ. சரி சரி வாங்க போகலாம். எப்படியும் நானும் போய் தானே ஆகணும். என்னதான் நடக்குதுன்னு சொல்லி போய் பார்த்துட்டு வரலாம். உங்க கூட போனோம்னா நடந்து போற நேரம் கூட எனக்கு தெரியாது. அப்படியே பேசிட்டே நடந்து போய்க்கலாம். வாங்க.